Hello friends, welcome to Hema Kathir channel. இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கன்னா புதினா துவையல் தான், அல்லது புதினா சட்னின்னு கூட சொல்லலாம். இந்த சட்னி வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க pudina chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். pudina chutney செய்யறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவு குண்டு உளுந்து அது கூடயே சேர்த்துருங்க. உளுந்து வந்து பொன்னிறமாக மாறணும். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. உளுந்து வந்து உடனே தீஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், கைவிடாமல் கலரிட்டே இருக்கும்போது லைட்டாக வந்து ஒரு ப்ரௌன் கலர் மாறும். இந்த சட்னியில் உளுந்து சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். உளுந்து வந்து இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வேணால் சிகப்பு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ப pudina chutney கொத்தமல்லி சட்னி செய்யும்போது பச்சை மிளகா சேர்த்து செய்யும்போது தான் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்தும் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வந்து ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. அதுலேயே மீடியம் சைஸு ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் குண்டு உளுந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, எல்லாமே வணங்குற வரைக்கும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. உப்பு நம்ம இப்பயே சேர்க்கும்போது வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வணங்கிடும். சட்னிக்காக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி தேங்காய் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சூட்லேயே தான் வந்து நம்ம புதினா தழைகளையும் சேர்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு பச்சையாக வந்து புதினா தழையை சேர்க்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம அடுப்பில் வச்சு அதையும் வணக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஹீட்லேயே வந்து புதினா தழை வந்து கொஞ்சம் சூடேறிடும். இந்த மாதிரி பச்சையாகவே வந்து புதினாவை நம்ம உடம்புல சேர்த்துக்கும் போது உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, புதினாவில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இதெல்லாமே வந்து சரி பண்ணி கொடுக்குது. வெயில் காலத்தில் வந்து சில பேருக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதே சமயம் சூடான உண்டான கட்டிகள் வந்து நிறைய இருக்கும். இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு வந்து இந்த புதினா தழைகளை வந்து வாரத்தில் ரெண்டு தடவையாவது சாப்பிட்டுக்கலாம்.
சட்னியாவோ அல்லது இந்த மாதிரி சா புதினா சாதம் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம அடுப்பில் வச்சு புதினா தலைகளை கலரவே இல்லை. வெங்காய தக்காளியில் இருக்கிற ஹீட்டே வந்து புதினா வந்து இந்த மாதிரி இருக்குது. இதுவே போதும். நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இந்த சட்னியில் நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அரையிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். நம்ம வந்து நைஸாகவும் அரைக்க வேண்டாம், சட்னியோட டேஸ்ட் வந்து மாறிடும். கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம சட்னிக்கு தேவையான அளவு தாளிப்பு செய்யணும். வேற ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது கல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், pudina chutney வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கெட்டியான பதத்தில் கூட நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி கூட நீங்கள் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி புதினாவை செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அவங்கள எப்பொழுதுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்க செய்யக்கூடிய தன்மை வந்து புதினாவுக்கு இருக்குது. பசிச்சு சாப்பிடாம இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாள் புதினா துவையலோ புதினா சட்னியோ செஞ்சு கொடுங்க. அவங்களோட பசி உணர்வை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லைங்க, ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. புதினா தலையை நம்ம சாப்பிடும்போது அதோட நன்மைகள் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு தோலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த புதினா சாறை டெய்லி வந்து பூசிட்டு வந்தாலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைஞ்சிடும். வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இல்லை, டெய்லி கூட நம்ம புதினா சாறை வந்து குடிக்கலாம். இதே மாதிரி புதினா சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.